இது போல் வதக்கி அரைச்சி மசாலாவோட கோழி குழம்பு வச்சு பாருங்க, வேற லெவல் டேஸ்ட்டுங்க. அதாவது பிரியாணி கூட தேவையில்லை, அந்த அளவுக்கு கம கமன் பக்கத்து தெரு வரைக்கும் மணக்க மணக்க ஒரு கோழி குழம்பு வைக்கிறதுக்கு நான் சொல்ற மாதிரி மசாலா மட்டும் போட்டு பாருங்க, செம்ம செம்ம டேஸ்ட்டாக இருக்குங்க. ஸோ வாங்க இவ்வளோ சூப்பரான கோழி குழம்பு எப்படி வைக்கலான்றதை பார்க்கலாம். ஸோ இந்த கோழி குழம்பு பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு பிரியாணி ஸ்டைலில் வந்து நல்ல கிரேவி வந்து ஒரு திக்னஸாகவும் ரொம்ப சூப்பராக இருக்குங்க. இது வந்து சுடு சாதத்தில் அப்படியே சாப்பிடலாம், சப்பாத்தி பரோட்டா எல்லாத்துக்குமே ஒரு செம்ம சூப்பரான காம்பினேஷனுங்க. இதுக்கு முதல்ல 1 கிலோ சிக்கன் எடுத்திருக்கேன். 1 கிலோ கோழிக்கறியை நல்லா வாஷ் பண்ணி கொஞ்சோண்டு மஞ்சத்தூள் ஒரு பிஞ்சு போட்டு நல்லா வேக வச்சிடலாம். இது தனியாக வேகட்டும். இப்போ நம்ம இந்த பிரியாணி ஸ்டைலில் மசாலாக்கு நம்ம ரெடி பண்ண ஆரம்பிக்கலாம். இப்போ சிக்கன் வந்து ஒரு 5 நிமிஷம் வெந்ததுக்கப்புறம் இதில் மசாலா ரொம்ப ரொம்ப முக்கியங்க. கரம் மசாலா 2 ஸ்பூனும் சிக்கன் மசாலா 3 ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. நம்ம சேர்த்துருக்கிறது பார்த்தீங்கன்னா 1 கிலோ சிக்கன், அதோட அளவுகள் தான். இப்போ வீட்டு குழம்பு மிளகாய் தூள் 3 ஸ்பூன்லேருந்து 4 ஸ்பூன் வரைக்கும் சேர்த்துக்கோங்க. ஸோ நல்லா காரசாரமாக ஒரு சூப்பரான கோழி குழம்பு வைக்கணும்னா இந்த ஸ்டைலில் செஞ்சு பாருங்க. இப்போ இது அப்படியே வேகட்டும். இப்போ நம்ம வந்து அடுத்து நம்ம ஸ்பெஷலாக செய்யக்கூடிய அந்த வதக்கி அரைக்கக்கூடிய மசாலாக்கள் என்னன்றதை பார்த்திடலாம். நம்ம எப்பயுமே சிக்கன் குழம்புக்கு சாதாரணமாக வெங்காயம் தக்காளி போட்டு வதக்குவோம். ஆனால் நம்ம பிரியாணி மாதிரி நல்ல ஒரு டேஸ்ட்டுக்கு செய்யணும் அப்படின்னா நிறையவே வெங்காயம் தக்காளி சேர்க்கணுங்க. இப்போ குக்கிங் ஆயில் ஒரு 3லேருந்து 4 ஸ்பூன் சேர்த்துட்டு பட்டை சோம்பு சேர்த்துக்கோங்க. பட்டை சோம்பு வெடிச்சதுக்கப்புறம் ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம இதில் சேர்க்கக்கூடிய மசாலாக்கு வெங்காயம் அதிகமாக சேர்க்கணுங்க. சின்ன வெங்காயம் வந்து கரெக்டாக வந்து ஒரு 20 வெங்காயம் சேர்த்துக்கோங்க. வெங்காயம் நல்லா வதங்கட்டும். கொஞ்சம் வதங்கினதுக்கப்புறம் பெரிய வெங்காயம் நல்லா 3 பெரிய வெங்காயம் சேர்த்துக்கணும். நம்ம பிரியாணிக்கு எப்படி நிறைய அதிகமாக சேர்ப்போமோ அதே போல தான் இந்த சிக்கன் குழம்புக்கு நம்ம சேர்க்க போகிறோம். ஸோ வெங்காயம் நிறைய அதிகமாக சேர்க்கும் போது கிரேவி வந்து நல்லா திக்னஸாகவும் குழம்பு வந்து ரொம்ப சூப்பராக இருக்குங்க. இப்போ வெங்காயம் ஓவரால் நல்லா வதங்கட்டும். நல்ல ஒரு கோல்டன் ப்ரௌனிஷாக வந்ததுக்கப்புறம் இப்போ ஒரு 4லேருந்து 5 தக்காளி பழம், சின்னதாக இருந்தால் 5 பழம் கூட தாராளமாக சேர்த்துக்கோங்க. ஏன்னா வெங்காயம் தக்காளி அதிகமாக இருக்கும் போது தாங்க குழம்பு வந்து நல்லா செம செம டேஸ்ட்டாக இருக்கும். அதனால தான் நம்ம வந்து ஒரு டிஃப்ரெண்ட்டான ஸ்டைலில் நம்ம வந்து இந்த கோழி குழம்பு செய்ய போகிறோம். ஸோ தக்காளி பழம் அந்த புளிப்பு டேஸ்ட்டுக்கு ரொம்ப சூப்பராக இருக்கும். இப்போ இஞ்சி பூண்டு விழுது வந்து கரெக்டாக வந்து ஒரு 250 கிராம் ரெண்டும் சேர்த்து சேர்த்துக்கோங்க. இஞ்சி பூண்டு ரெண்டத்தையும் வந்து அரைச்சிடலாம். அரைச்சிட்டு இதோட சேர்த்துட்டு நல்லா பாருங்கள், நிறைய வந்து அந்த கிரேவிக்குரிய இது திக்னஸாக நமக்கு கிடைக்கும். இப்போ காஷ்மீரி சில்லி பவுடர் 1 ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. இது வந்து கலருக்காக தான், இதில் வந்து காரம் இருக்காது. நம்ம ஆல்ரெடி காரம் வந்து சேர்த்துட்டோம். ஸோ இது எல்லாமே நல்லா வதங்கட்டும். இப்போ நம்ம வதக்குறது மட்டுமே பார்த்தீங்கன்னா 5லேருந்து 10 நிமிஷம் தாராளமாக வதக்கணுங்க. அப்போ தாங்க அந்த பச்சை வாசனை எல்லாமே போய் நல்ல கம கமன்னு சொல்லிட்டு கிரேவி மாதிரி ஒரு திக்கான கன்சிஸ்டன்சியில் வரும். ஸோ இந்த மாதிரி தான் நம்ம பிரியாணி செய்யும் போது ஓவரால் நம்ம வந்து வதக்கியிருப்போம். இதே மாதிரி தான் நம்ம இன்னைக்கு சிக்கன் குழம்புக்கும் வைக்க போகிறோம். இப்போ எல்லாமே பாருங்கள், இந்த மாதிரி பக்குவத்தில் ஃபுல்லாக நமக்கு நல்லா வதங்கிருச்சு. இப்போ நம்ம ஆல்ரெடி ரெடியாக இருக்கிற இந்த சிக்கன் குழம்புல மிளகாத்தூள்லாம் போட்டு வச்சிருக்கோம் பார்த்தீங்களா. இதை ஃபைனலாக இந்த ஒரே ஒரு தாளிப்பை மட்டும்தான் நம்ம சேர்க்க போகிறோம். சேர்த்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அவ்வளோ ஒரு வாசனையாக இருக்கும். ரொம்ப சிம்பிளாக வீட்டில் உள்ள பொருளை வச்சு தான் இந்த சிக்கன் குழம்பு நான் செஞ்சு காமிச்சிருக்கேன். ஸோ உங்கள் வீட்டில் சிக்கன் குழம்பு நல்ல திக்கான கன்சிஸ்டன்சியில் சூப்பராக நல்ல கம கமன்னு ஒரு பிரியாணி ஸ்டைலில் வைக்கணும்னா இந்த மெத்தடை ட்ரை பண்ணுங்கள். சூப்பராக மணக்க மணக்க வந்து சிக்கன் குழம்பு செம சூப்பராக ரெடி ஆயிருச்சுங்க. ஸோ இன்னைக்கு நான் செஞ்சு காமிச்சிருக்கேன் இந்த சிக்கன் குழம்பு வீடியோ ரொம்பவே உங்களுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா நம்ம வீடியோக்கு மறந்துடாமல் லைக் போட்டுக்கோங்க. இந்த மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸ் வேணும்னா நம்ம பேஜை தொடர்ந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க.
இப்போ வந்து நம்ம வந்து குழம்ப வந்து சுடு சாதத்தில் பரிமாற போகிறோங்க. பாருங்க, பார்க்கும் போதே ரொம்ப சூப்பராகவும் ஒரு திக்னஸாகவும் பெரிய பெரிய ரெஸ்டாரண்ட்ஸ் ஹோட்டலில் இருக்கிற ஸ்டைலில் வந்து நம்ம வச்சிருக்கோம். ஸோ அப்புறம் என்னங்க, நீங்களும் ஒரே மாதிரி எப்பவும் போல சிக்கன் குழம்பு செய்யாமல் இந்த மாதிரி ஒரு பிரியாணி ஸ்டைலில் கிரேவி ஸ்டைலில் சூப்பராக வச்சு அசத்துங்க. ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி நிறைய நிறைய உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி ரிலேட்டிவ்ஸ்க்கு இன்னைக்கு இப்போவே ஷேர் பண்ணிக்கோங்க. Thank you, thanks for வாட்சிங்.